நமது குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு நம்ம எல்லாருமே ஒவ்வொரு விதமா ஒவ்வொரு விதத்துல வேக வேகமா ஓடிக்கிட்டு இருக்கோம். நம்ம வேலையில காட்டுற ஆர்வம், நம்ம குடும்பத்து மேல காட்டுற ஆர்வம், நம்மளுடைய நண்பர்கள் மேல் நாம் காட்டக்கூடிய ஆர்வம். ஆர்வம் என்பது ஒரு பக்கத்து இருக்கட்டும், நம்மளுடைய செயல்பாடுகள் எவ்வாறு வேகமா போய்கிட்டு இருக்கு. எதிர்பாராத விதமாக ஒரு விபத்து ஏற்பட்டால் அதன் பிறகு குடும்பம் சந்திக்கும் பிரச்சனைகள் என்ன, அது நமக்கு தெரியுமா? அதை நம்ம எப்படி உணர்ந்திருக்கிறோமா? ஸோ அதை பற்றி தான் நமக்கு இன்றைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு குடும்பத்திற்கு வருமானம் தரக்கூடிய ஒரு நபர், முக்கியமான நபர், அவர்தான் அந்த குடும்பத்தினுடைய முதுகெலும்பு. ஆக மொத்தத்தில் அவர் இல்லைன்னா அவரது குடும்பம் இல்லை. அப்படிங்கிற சூழ்நிலையில ஏதோ ஒரு விபத்து ஒன்று ஏற்பட்டுருச்சு. அது எதிர்பாராத விதமாக, யதார்த்தமாக. இன்றைய காலகட்டங்களுக்கு விபத்து என்பது தவிர்க்க முடியாது ஒன்றாகிவிட்டது. அப்ப நம்ம எப்படி கவனமா இருக்கணும், எப்படியெல்லாம் நம்ம முன்னெச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருமே உணரணும். ஃபார் எக்ஸாம்பிள், அந்த குடும்பத்தினுடைய குடும்ப பெண்களாக இருந்தாலும் சரி, குழந்தைகளுக்காக இருந்தாலும் சரி, அந்த முதுகெலும்பாக கருதக்கூடிய ஒரு நபர் விபத்தில் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அவர்கள் சந்திக்கக்கூடிய மெயின் பிரச்சனை அதன் பிறகு அவருடைய குடும்பத்தையே டோட்டலாக எல்லாமே மாற்றிடும். அது வரைக்கும் கிடைத்து வந்த சந்தோஷங்கள், மகிழ்ச்சிகள், ஆனந்தம், குழந்தைகளுடைய படிப்பு எல்லாம் டோட்டலாக எல்லாமே மாறிடும். இப்போ நம்ம உட்கார்ந்துருக்கோம், முதுகெலும்பு இல்லைன்னா என்ன ஆகும்? அப்படியே படுத்து போயிடும். எந்த ஒரு நிகழ்வுமே நடக்காது. படுக்கையில் உள்ள மனிதர் மரணத்திற்கு சமமானவர். இன்னைக்கு எல்லாரும் ஏதோ ஒரு ஓட்டத்துல வேகமா ஓடுறோம். ஓடிட்டா அதன் பிறகு வரக்கூடிய பிரச்சனைகளை நம்ம தெரிஞ்சுக்கிறோமா தெரிஞ்சுக்காம இருக்கிறோமான்னு தெரியல. அதன் பிறகு இதுவரைக்கும் அவர்கள் கிடைத்து வந்த மகிழ்ச்சிகள், ஆனந்தங்கள், சந்தோஷங்கள் அனைத்தும் இன்னும் சொல்லப்போனா மொத்தத்தில் இவங்க என்ன நினைச்சு ஆசைப்பட்டாங்களோ அதற்கு எதிர்மாறாக அந்த குடும்பம் சந்திக்கும் பிரச்சனைகள் ஏராளம். ஒரு பண பிரச்சனையா இருக்கட்டும், ஒரு குழந்தைகளுடைய படிப்பா இருக்கட்டும், மன ரீதியான பிரச்சனையா இருக்கட்டும், இப்படி ஒவ்வொரு இடத்திலுமே அவர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒவ்வொரு விதமா அதிகரித்து கொண்டுதான் செல்லும்.
ஸோ நம்ம வாகனத்தில் செல்லும்போது மெதுவாக, கவனமாக, நிதானமாக, முன்னெச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும் என்பதுதான் இந்த வீடியோவினுடைய கருத்து. ஸோ உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களை நீங்கள் எப்படி பார்த்துக்கணும், எப்படி வழி அனுப்பி வைக்கணும், எப்படி வர வைக்கணுங்கிறத ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அதன் பிறகு சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், ஒரு விபத்துக்காண்டி ஒரு ஒரு இடத்துல போய் பணம் கேட்கணும். இன்னைக்கு எல்லா இடத்துலையுமே பிஸ்னஸ் ஆயிடுச்சு. ஸோ ஒவ்வொரு இடத்துல ஒரு பணம் கேட்கணுங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். குழந்தைகளுடைய படிப்பு கேள்விக்குறியாயிரும், குடும்பத்தினுடைய சந்தோஷம் கேள்விக்குறியாயிரும். ஸோ இதெல்லாம் வர வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினைச்சா ஒவ்வொருத்தரும் அவரவர் குடும்பத்தினுடைய முதுகெலும்பை எவ்வாறு பாதுகாக்க வேண்டும், எவ்வாறு அரவணைத்து செல்ல வேண்டும் என்பதை மிக கவனமாக இருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.
This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app.